தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று தவக்காலத்தினுடைய 14வது நாளில் இருக்கிறோம். அப்போ இன்றைக்கி நமக்கு ஒரு 14வது அதிகாரத்தை குறித்து பார்ப்போமா? தொடக்க நூல் 14வது அதிகாரத்தில் ஒரு நிழல் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு நிழல், இயேசு கிறிஸ்துவனுடைய மெஸ்ஸியானுடைய நிழல். அவருடைய பேர் மெல்கிசேதேக். ஒரு முறை தியான மையத்தினுடைய elavur தியான மையத்தினுடைய வாலண்டியர் ஒரு பிரதர் கேட்டாங்க, ஃபாதர் மெல்கிசேதேக்கினுடைய குருத்துவம் இயேசுனுடைய குருத்துவம் ஒன்றுன்னு சொல்கிறாங்க ஃபாதர், எப்படியெல்லாம் சொல்கிறாங்க ஃபாதர் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், பிரதர் உங்களுக்கு அப்புறமா ஒரு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நைட் விஜில் அன்னைக்கு தான் கிளீனிங் எல்லாம் முடித்த பிறகு நான் அவர்கிட்ட பேசினேன். அவருக்கு கொடுத்த ஒரு பதில் அப்போ இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அந்த நிழல், மெல்கிசேதேக் என்னும் நிழல். ஏன் இயேசு கிறிஸ்து மெல்கிசேதேக்கோடு ஒப்பிடப்படுகிறார்? ஆபிரகாம் தனது சகோதர புத்திரன் மகனான லோத்து அவர்களையும் அவர்களுடைய அந்த ஊர் அவங்க எல்லாம் கொள்ளையடிக்கப்படுவார்கள். அவங்கள போய் காப்பாற்ற போவார். காப்பாற்ற போயிட்டு திரும்ப வரும் பொழுது அவர் சந்திக்கிற ஒரு நபர், அவருடைய பெயர் தான் மெல்கிசேதேக். ஒரு அரசன். எந்த நாட்டினுடைய அரசன்னு ரொம்ப கிளியராக பைபிள் சொல்லுது, சாலேம் நாட்டினுடைய அரசன். சாலேம் அப்படின்றது அதனுடைய பொருள் அமைதி. எருசலேம் அப்படின்றதனுடைய பழைய பெயர். வாசிச்சு பார்ப்போமா? தொடக்க நூல் 14வது அதிகாரம் 17வது வசனம் முதல். ஆபிராம் கெதர்வகோமரையும் அவனுடன் இருந்த அரசர்களையும் முறியடித்து திரும்பிய பொழுது அரசர் பள்ளத்தாக்கு என்ற சாவே பள்ளத்தாக்கில் அவரை சந்திக்க சோதோம் அரசன் வந்தான். அப்பொழுது சாலேம் அரசர் மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்தார். அவர் உன்னத கடவுளின் அர்ச்சகராக இருந்தார். பழைய ஏற்பாட்டில் இப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கிற யாருமே இல்லை. Same time a king a priest. ஒரே நேரம் அரசரும் குருவானவரும் கிடையவே கிடையாது பழைய ஏற்பாட்டில். அரசரும் குருவானவர் பழைய ஏற்பாட்டில் ஒரே ஒருத்தர் தான், மெல்கிசேதேக் தான். அவர் அரசர் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நாட்டு? சாலேம் நாட்டினுடைய அரசர். ஆனால் அந்த அரசர் எதை கொண்டு வர்றாருன்னு பாருங்களேன். அவர் கொண்டு வருவது திராட்சை ரசமும் அப்பமும். இதை ஆபிராமுக்கு கொடுக்கும் பொழுது ஆபிராம் அதற்கு பதிலாக என்ன கொடுக்கிறார் பாருங்க. அவருக்கு 10ல் 1 பங்கை கொடுக்கிறார்.
இங்கே அந்த கதை நிக்கட்டும். ஆபிராமனுடைய வரலாறு பாருங்க. ஆபிராம் ஆபிரகாம்னு மாறுறாரு. ஆபிரகாமுக்கு ஈசாக் பிறக்கிறாரு. ஈசாக்குக்கு ஜோசப், ஜோசஃபுக்கு 12 பிள்ளைகள். அந்த 12 பிள்ளைகள் தான் இஸ்ராயலுடைய 12 குலங்கள். அந்த பிள்ளைகளில் ஒருவர் தான் லேவி. அந்த லேவி குலம் தான் குருத்துவ குலம். அப்போ ஆபிரகாமின் வழியாக வந்த ஈசாக்கு, ஜோசப், ஜோசஃபினுடைய 12 புத்திரர்களில் ஒருவர் லேவி. லேவி தான் குருத்துவ குலம், the priesthood, the Levite priesthood அப்படின்வாங்க, லேவிய குருத்துவம். அந்த லேவிய குருத்துவம் தொடங்கினது வருடங்களுக்கு பிறகு. அப்ப ஆபிரகாம் இங்கு 10ல் ஒரு பங்கை கொடுக்கும் பொழுது, 10ல் ஒரு பங்கு சாதாரணமாக குருக்களுக்கு தான் கொடுப்பாங்க. அப்ப சாலேம் ராஜாவான இவருக்கு 10ல் ஒரு பங்கை கொடுக்கும் பொழுது அவர் குருவானவர் என்ற ஒரு தெளிவும் உண்டு. ஆனால் யார் கொடுக்கிறாரு? ஆபிரகாம் கொடுக்கிறார். ஆபிரகாமின் வழிதான் லேவி வரார். அப்ப லேவி குருத்துவம் ஒன்றும் வரவே இல்லை. ஆனால் லேவி குருத்துவம் ஆபிரகாம் வழியாக மெல்கிசதேக் குருத்துவத்திற்கு அடிபணிகிறது. மெல்கிசதேக் என்னும் குருவானவர், மெல்கிசதேக் என்னும் அரசன், அவருக்கு 10ல் ஒரு பங்கை கொடுக்கும் பொழுது பிறக்காத லேவி ஆபிராம் வழியாக மெல்கிசதேக் என்னும் குருவானவருக்கு அடிபணிந்து அந்த குருத்துவத்தை மதிக்கிறார். இதே குருத்துவத்தை தான் இயேசுவுக்கு எபிரேயருக்கு எழுத திருமுகத்தில் 7வது அதிகாரத்தில் 19வது வசனத்திலிருந்து இயேசுவும் மெல்கிசதேக்கின் முறைப்படி குருவானவர் அப்படின்வாங்க. மெல்கிசதேக்கின் முறைப்படி, லேவி குலத்தின் முறைப்படி இயேசு குருவானவர் அல்ல. ஏன்னா இயேசு யூதா குலம் வழியாக பிறக்கிறவர். அதை 12 ஜோசப்னுடைய 12 மக்கள் வழியாக பார்த்தீங்கன்னா அந்த 12 மக்களில் யூதா குலம் வழியாக தான் பிறக்கிறார். அப்போ லேவி குலம் அல்லாததுனால இயேசு லேவி குருத்துவத்தை சார்ந்தவர் கிடையாது. ஆனால் இயேசு குருவானவர் அப்படின்றத பைபிள் எவ்வளோ அழகாக விளக்குது பாருங்க. மெல்கிசதேக்கின் முறைப்படி இயேசு குருவானவர். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 7வது அதிகாரம் 15வது வசனத்திலிருந்து, மெல்கிசதேக்குக்கு ஒப்பான வேறொரு குரு தோன்றியிருப்பதால் நாம் மேற்கூறியது இன்னும் அதிக தெளிவாகிறது. இவர் திருச்சட்டத்தின் கட்டளைப்படி மனித இயல்புக்கு ஏற்ப அல்ல, அழியாத வாழ்வின் வல்லமையால் குருவாக தோன்றினார். இவரை பற்றி தான் மெல்கிசதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே. இந்த வசனம் எங்க இருக்கு? திருப்பாடல் 110வது அதிகாரம் 4வது வசனத்தில் இருக்கு. அப்ப மெல்கிசதேக் அப்படின்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் ரெண்டே ரெண்டு இடத்துல தான் வருது. ஒன்று தொடக்க நூல் 14வது அதிகாரம், 2 திருப்பாடல் 110வது அதிகாரம் 4வது வசனம். புதிய ஏற்பாட்டில் எங்கே வருது? எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் மட்டும்தான் வருது, 7வது அதிகாரத்தில் தான் வருது. மெல்கிசதேக்கின் முறைப்படி இயேசு குருவானவர்.
இனி மெல்கிசேதேக்கை பாருங்க, அவருடைய அப்பா யாரு, அவருடைய அம்மா யாரு, அவருடைய குடும்பம் என்ன, அவர் எங்கிருந்து வராரு, எங்கே போனாரு, எங்கே மறைஞ்சு போனார், எதுவுமே இல்லை. அந்த அதிகாரத்தில் மட்டும் 14வது அதிகாரத்தை தொடக்க நூல் 14ல மட்டும் வந்துட்டு காணாம போயிடுறாரு. எங்கிருந்து வந்தாருன்னு தெரியல, எங்கே போனாருன்னு தெரியல. இயேசுவும் ஏறக்குறைய இப்படிதான், எங்கிருந்து வந்தார், அப்பா கிட்ட இருந்து வந்தார், அப்பா கிட்ட திரும்ப போனார்னு தெரியும். ஆனால் அவருடைய அந்த வரவும் அவருடைய போக்கும் இன்றைக்கும் நிறைய பேருக்கு சந்தேகம் தான். இயேசு பிறந்தாரான்னு கூட கேட்குறவங்க இன்றைக்கும் இருக்காங்க. ஜீசஸ் is a myth அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. ஆனால் பைபிளை தவிர வேறு புத்தகங்களிலும் இயேசுனுடைய வாழ்க்கை வரலாறு இருந்தும் ஜோசபஸ் ஃப்ளேவியூஸ் அப்படின்ற யூத மதத்தினுடைய வரலாறு நிபுணர் ஒருத்தர், ஹிஸ்டோரியன் ஆஃப் ஜூவிஷ் பீப்புள், அவர் எழுதியிருக்கிறார், இப்படி ஒரு பையன் ஜீசஸ் ஆஃப் நாசரத் இருந்திருக்கிறான், 33 வயசுல ரோமையர்களும் யூதர்களும் அவரை சேர்ந்து கொண்டுட்டாங்கன்னு எல்லாம் இருக்கு. பைபிளுக்கு வெளியே இயேசு இருந்தார்ன்ற வரலாற்று எவிடன்ஸ் இருந்தும் ஆதாரங்கள் இருந்தும் இயேசு மித்துன்னு சொல்றவங்க இருக்காங்க. எங்கிருந்து வந்தார், எப்படி வந்தார், எப்படி போனார்னு தெரியலன்னு சொல்றவங்க இருக்காங்க. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இயேசுனுடைய ஜீனியாலஜி அப்படிதான். இயேசு வந்ததும் இயேசு போனதும் இன்றும் பலருக்கும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. மெல்கிசேதேக்கை போல அரசரும் மெல்கிசேதேக்கை போல குருவானவரும் தான் இயேசு. அவருடைய அந்த அரச ஆட்சியும் அவருடைய குருத்துவம் எப்பேற்பட்டது, அதனாலேயே வருவதும் போவதும், எங்கிருந்து வந்தார், எங்கிருந்து போனார், அதனுடைய அடையாளத்தினாலே வருது என்ன தெரியுமா? Is an eternal priest. என்றென்றும் குரு அவர், என்றென்றும் அரசர் அவர். நம்முடைய வாழ்க்கையிலும் என்றென்றும் குருவாக இருந்து நம்மை தூய்மைப்படுத்தும் குருவானவரும், என்றென்றும் இருந்து நம்மை ஆட்சி செய்ய வேண்டிய அரசரும் அவர்தான். அதனால தான் நம்ம ஜெபிக்கிறோம், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதுன்னு போற்ற பிறகு உமது ஆட்சி வருக. அப்போ ஆட்சி செய்கின்ற அரசர். அதனால தான் கிறிஸ்து அரசர் அப்படின்ற விழாவை நம்ம கொண்டாடுறோம், கிறிஸ்து அரசர். அதே வேளையில பெரிய வியாழன் அன்று இயேசுனுடைய குருத்துவத்தையும் நம்ம கொண்டாடுறோம். அரசரும் குருவுமான இயேசு கிறிஸ்துவனுடைய நிழல்தான் இந்த மெல்கிசேதேக். ஆபிரகாமுக்கு அப்பமும் ரசமும் தந்தவர், அப்பமும் ரசமும் தந்தவர். இன்றும் நமக்கு மெல்கிசேதேக் என்னும் குருவானவர், இயேசு கிறிஸ்து என்னும் நிஜம் நமக்கு தந்ததும் மீட்பிற்கு தந்தது இந்த அப்பமும் ரசமும் தான். இன்று அதை நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த நிழலுக்காக நன்றி கூறுகின்றோம். அரசரும் குருவுமாக நீர் எங்களுடைய வாழ்க்கையை ஆட்சி செய்ய வேண்டும் என்றும் எங்களுடைய வாழ்க்கையை தூய்மைப்படுத்த வேண்டும் என்றும் இறைவா முழுமையான நம்பிக்கை கொண்டு உம்முடைய கரங்களிலே என்னுடைய இன்றைய வாழ்க்கையை நான் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளில் உம்மையே என்றும் நினைத்து சிந்தித்து நீரே என் அரசராக இருக்க, நான் சொல்லும் சொல்லில் நீர் என் அரசராக இருக்க வேண்டும். உமது அரசாட்சி என்னுடைய சொல்லில், எனது செயலில், எனது சிந்தனையில், என்னுடைய அறிவில் எல்லாம் வர வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். உமது அரசில் நான் வாழ, உமது அரசாட்சியை நிலைநாட்ட, பிறருக்கு கொடுக்க, தூய்மையை உம்மிடமிருந்து பெற்று தூய்மையில் வாழ குருவானவரே உம்மிடம் நான் ஒப்புக் கொடுக்கின்றேன். என்றென்றும் குருவாக இருக்கும் இயேசுவே, என்றென்றும் அரசராக இருக்கும் இயேசுவே, என்னையும் ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். God bless you. Thank you.